ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலப்புருஷ சக்கரத்தின் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். மூல நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் உத்திராட ஒன்றாம் பாதம். மூல நட்சத்திரநாதன் கேது பகவான் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. வீடு கொடுத்த புதன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நல்லபடியாக இருக்கிறது. ஸோ மேல மூல நட்சத்திரத்துக்கு பரவாயில்ல. குரு பார்வையில் இருந்தாலுமே நல்ல சிறப்பாக தான் இருக்குது. அடுத்து வந்து பூராடம் நட்சத்திரநாதன் சுக்கிரன் பயிற்சி ஆகிட்டார். ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது, நல்ல அமைப்பு இல்லை. ஸ்தான பலம் பெற்றிருக்கிறாரு, ஆட்சி பெற்றிருக்கிறாரு. இருந்தாலும் அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. பூராட நட்சத்திரத்துக்கு மத்தியம பலனாக தான் இருக்குது. இந்த வைகாசி மாதம் வந்து மத்தியம பலனாக தான் இருக்குது. நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். மூலம் பூராடம் உத்திராடத்துக்கு தனியாக வீடியோ போடுறேன் அடுத்துக்கு வேண்டிய காலத்தில். உத்திராடம் சிறப்பாக இருக்குது. சூரியன் சிறப்பாக இருக்கிறாரு. சரியா, சுபத்துவமாக இருக்கிறாரு. குருவின் சுக்கிரனை அஸ்தமனம் பிடித்து அருமையான நிலையில் இருக்கிறாரு. உத்திராடம் ஒன்றாம் பாதத்துக்கு மிக சிறப்பாக இருக்குது. இது பொதுவாக சொல்கிறது தாங்க, ஒரு வரி ப ஒரு வரி பலனாக சொல்கிறேன். மற்றபடி உங்கள் பிறந்த ஜனன ஜாதகம், லக்கணம், தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூட குறையாக இருக்கும். ஆனால் இந்த வைகாசி மாதம் வந்து இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே வந்து இதெல்லாம் வந்து ஒரு வரியில் ஒரு பலன் சொல்கிற மாதிரி சொல்கிறேன். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டென்டேட்டிவாக சொல்கிறேன், தோராயிரமாக சொல்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பதிவில் வந்து உங்களுக்கு வந்து நான் புதுமையான ஒரு கருத்தை சொல்கிறேன் நான். ஏன்னா நிறைய பாரம்பரிய ஜோதிடம், வேத ஜோதிடத்துலேருந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான். தனுசு ராசிக்கு கரகப்பறை பயிற்சி, ராசி பலன்கள், தசாபுத்தி பலன்கள், பரிகாரங்கள், தாந்திரிய பரிகாரங்கள், வழிபாடுகள், முறைகள் நிறைய சொல்லியிருக்கிறேன். கிரகங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நல்லபடியாக தெரியும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து எண் கணிதத்தை பற்றி சொல்கிறேன். ஏன்னா எண் கணிதம் வந்து முக்கியமானதான். ஜோதிடத்தில் வந்து எண் கணிதம் இருக்குது, நியூமராலஜியும். அந்த நியூமராலஜி பற்றி உங்களுக்கு ஒரு ஷார்ட் ஃபார்மில் சில இதை சொல்கிறேன். இதைப்படி என்ன சொல்கிறேன்னா, இந்த தேதியில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, படிக்கிற மாணவனாக இருந்தாலும் சரி, வயதானவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இந்த அமைப்பு இருக்கும். சரியா? இந்த அமைப்பின்படி உங்கள் ஜாதகத்தினுடைய போக்கு இருக்கும். சரியா? அதை நீங்கள் ஃபிக்ஸடாக வச்சுக்கலாம். ஒரு ஃப்ரேமிங்காக இருக்கும் இது. சரியா? உங்கள் பிறந்த தேதியை வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். ஆங்கில தேதி தான், ஆங்கில தேதியை வச்சு சொல்கிறேன் நான். இது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். சரியா? உங்களுக்கு இதில் வந்து கூடுதலாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இருந்த போதிலும் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்களுடைய கேரக்டரை வச்சு தான் சொல்கிறேன். உங்களுக்கு கேரக்டர் எப்படி இருக்கும், உங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்கும், உங்களுக்கு எப்படி அப்ரிசியேஷன் மற்றவங்ககிட்ட இருந்து கிடைக்கும், இதெல்லாம் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மொதல் வந்து ஒன்றாம் நம்பர் வருது. ஒன்றாம் நம்பர் வந்து சூரியனோட ஆதிக்கம். ஒன்றாம் நம்பர்னால் வந்து இவங்க வந்து ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொம்போதாம் தேதி, இருபத்தெட்டாம் தேதி பிறந்திருப்பாங்க. அதாவது தனுசு ராசியில் ஒன்றாம் தேதி பிறந்தவங்க, பத்தாம் தேதி பிறந்தவங்க, பத்தொம்போதாம் தேதி பிறந்தவங்க, இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவங்க. பிறந்த தேதிக்கு தான் சொல்கிறேன். சரியா? நீங்கள் மாதம் வருடத்தெல்லாம் கணக்கு பண்ண வேண்டாம். பிறந்த தேதி. இப்போ ஒருத்தர் ஒன்றாம் தேதி பிறந்திருக்கிறாரு, ஜனவரி ஒன்று பிறந்திருக்கிறாருன்னா அவருக்கு இந்த பலன் வரும். அவர் வந்து செப்டம்பர் பத்தாம் தேதி பிறந்திருந்தாலும் அவருக்கு இந்த பலன் வரும்.
அக்டோபர் பத்தொம்பதாம் தேதி பிறந்திருந்தாலும் இந்த பலன் வரும். டிசம்பர் இருபத்தெட்டில் பிறந்தாலும் அவருக்கு இந்த பலன் வரும். அந்த கூட்டுத்தொகை வந்து ஒன்று வரும். சரியா? இந்த தேதியில் பிறந்தவர்கள், ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்க சூரியனோட அனுக்கிரகத்தில் இருப்பாங்க, ஒரு ஆளுமை அதிகாரத்தோடு இருப்பாங்க, தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க, வைராக்கத்தோடு இருப்பாங்க, தலைமை பொறுப்புக்கு ஏற்றவனாக இருப்பாங்க, லீடர்ஷிப்பாக இருப்பாங்க. ஒரு மேஸ்திரி, சூப்பர்வைசர் இது மாதிரி கேட்டகரிக்கு தன்னை அதுக்கு சொந்தக்காரனாக இருப்பாங்க. அரசியலும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அரசு அரசு அரசியல் பேசுகிறதும் பிடிக்கும், அரசாங்க அரசாங்க விஷயத்தில் இருக்கிறதும் பிடிக்கும். ஸோ இந்த குணத்தை இதில் பிறந்தவங்க வந்து லட்சியவாதியாக இருப்பாங்க. சரியா? லட்சியவாதியாக இருப்பாங்க, பிடிவாத குணம் இருக்கும். தான் என்னுடைய டார்கெட்டை அடைகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. சரியா? கிடைக்காவிட்டாலும் அதில் கொஞ்சம் சில வேலைகள் செஞ்சு நிச்சயம் வெற்றி அடைஞ்சிருவாங்க. சரியா? வெற்றியை எப்படி தன் வசப்படுத்திக்கிறதுல கெட்டிக்கார ஆளுகள் இவங்க. அதே மாதிரி எதுலேயும் அதிக ஆர்வமாக இருக்க மாட்டாங்க. அது யார்கிட்டையும் அதிகமாக பேசவும் மாட்டாங்க. ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. சுயநலவாதியாக கூட இருப்பாங்க. சரியா? தான் உண்டு தான் காரியம் உண்டுன்னு இருப்பாங்க. கெட்டிக்காரனாக இருப்பாங்க. காரியத்தில் வந்து காரிய புலியாக இருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்களை நடத்தையும் இருக்கும். கேரக்டர் வைஸும் அப்படித்தான் இருக்கும். இவங்களை யாரும் புரிஞ்சிக்க முடியாது. இவங்களை யாரும் புரிஞ்சிக்க முடியாது. வெளி வட்டாரத்தில் இவங்களை யாரும் புரிஞ்சிக்க முடியாது. அதுபோக இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு வந்து நண்பர்கள் அப்படித்துட்டோம்னா ரெண்டாம் தேதியில் பிறந்தவர்கள் நண்பராக இருப்பாங்க. அதுபோக வந்து ஒன்பதாம் தேதியில் பிறந்தவங்க நல்ல நண்பர்களாக இருப்பாங்க. மூணாம் தேதியில் பிறந்தவங்களும் நல்ல நண்பர்களாக இருப்பாங்க. அஞ்சாம் தேதியில் பிறந்தவங்களும் நல்ல நண்பர்களாக இருப்பாங்க. அதாவது இந்த ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு நான் சொன்ன வரிசையில் பிறந்தவங்க வந்து நல்ல நண்பர்களாக இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அவங்க கூட இவங்க சிநேகிதம் வச்சுக்கிட்டாங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதுபோக லைஃப் பார்ட்னர், இவங்களுக்கு வருகின்ற மனைவியோ கணவனோ நான் சொன்ன எண்களில் பிறந்தவங்களுக்கு பிறந்தவங்க கூட இவங்க வந்து அந்த பார்ட்னர்ஷிப் வச்சுட்டாங்கன்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். சரியா? நான் சொல்லியிருக்கிறேன், அதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்க வந்து ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஒன்பதாம் தேதி இவங்க கூட சகவாசம் வச்சுக்கலாம். அது என்ன ரிலேஷன்ஷிப்பாக என்ன ரிலேஷன்ஷிப்பாலாம் இருக்கலாம். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து ரெண்டாம் தேதி ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது இந்த தேதியில் பிறந்தவங்க சந்திரனுடைய ஆதிக்கத்துக்கு வருவாங்க. பொதுவாகவே தாயுள்ள முக்கியவளாக இருப்பாங்க. ஈவியாக இருக்க கருணகாரணியம் இருக்கும். யார்கிட்டையும் நல்லபடியாக பழகுவாங்க. முகத்தில் ஒரு தெளிவு இருக்கும். இவங்க எப்பயுமே வந்து மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்து போவாங்க. ஒரு கருணையாக இருப்பாங்க. சரியாக? ஒரு கர்டசியோடு இருப்பாங்க. நேர்மையாகவும் இருப்பாங்க. வாழ்க்கையில் நிறைய ஆபத்துக்கள் இருக்கும். இவங்களுக்கு நிறைய ஆபத்துக்களை சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க. எந்த ஆபத்தில் சந்தித்தாலுமே நேர்மையாக இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நேர்மையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. மற்றவங்களை நம்பிக்கை வச்சுக்கிருவாங்க. மற்றவங்க நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருப்பாங்க. நல்ல ஒரு நண்பனாக இருப்பாங்க. பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஈஸியாக எல்லாத்தையும் நம்புவாங்க. சரியா? நம்புகிற அளவுக்கு உங்களோட நடத்தையும் இருக்கும். அதே மாதிரி வேடிக்கையாகவும் இருப்பாங்க. மற்றவங்க பார்வைக்கே வந்து வேடிக்கையான மனிதர்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்களோட எண்ணங்கள் வந்து மற்றவர்களை காட்டிலும் வித்தியாசமாக இருக்கும். இவங்களோட எண்ணங்கள் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கும். மற்றவங்களுடைய இதை காட்டிலும் தனிச்சு இருப்பாங்க. ஓகே, இவங்களுக்கு வந்து பிடித்த நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு பிடிக்கும். அதுபோக வந்து மூணாம் தேதியில் பிறந்தவங்களும் இவங்களுக்கு பிடிக்கும். ஒன்பதாம் தேதியில் பிறந்தவங்களும் இவங்களை ரொம்ப இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? ஒன்று மூணு ஒம்பது இந்த தேதியில் பிறந்தவங்க வந்து ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களோட சேர்ந்து இருக்கலாம். நண்பர்களாகவும் இருக்கலாம், லைஃப் பார்ட்னராகவும் இருக்கலாம், பிஸ்னஸ் பார்ட்னராகவும் இருக்கலாம், யாரை வேணாலும் இருக்கலாம். அவங்க கூட சேர்ந்து இவங்க எந்த காரியமும் பண்ணலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. சரியா? இது வந்து ஒரு நல்ல விதமாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து மூணாம் தேதி மூணு எண் மூணு எண் மூணுங்கிறது வந்து மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது, மூணாம் தேதி பன்னெண்டாம் தேதி இருபத்தொன்னாம் தேதி முப்பதாம் தேதி பிறந்தவர்கள். இவங்க வந்து குரு பகவானுடைய ஆதிக்கத்துக்கு வராங்க. குரு தேவகுரு பிரகஸ்பதி பெருந்தன்மையாக இருப்பாங்க, கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவாங்க, நல்லா ஆச்சாரமாக இருப்பாங்க, எதுலையுமே வந்து ஒரு சிறந்து வழங்குவாங்க, நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இவங்க வந்து இருந்த போதிலும் சுயநலம் அதிகமாக இருக்கும். சரியா? எந்த ஒரு காரியத்தையும் நல்லா சிந்திப்பாங்க, சிந்தித்த பிறகு தான் சரியான முடிவு எடுப்பாங்க. புத்திசாலித்தனமான சிந்தனையாளராக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் புத்திசாலித்தனம் இவங்களுக்கு முதலிடமாக இருக்கும். இருந்த போதிலும் இவங்க முடிவு வந்து ஊருக்கு ஒத்து போகாது. ஊர் ஒரு பக்கம் இருந்தால் இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. இவங்க முடிவை வந்து மற்றவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. சரியா? மற்றவங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதவர்களாக இருப்பார்கள். அதனால் இவங்க சில விஷயத்தில் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். ஏன்னா குரு ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால இவங்க கொண்ட கொள்கைகளை வந்து தான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு இருப்பாங்க. ரொம்ப ஒரு பெர்ஃபெக்ஷனாக இருக்கணும், மற்றவங்ககிட்ட வளைஞ்சு கொடுத்து போக மாட்டாங்க. அதனால் சொல்லுவாங்கள்ல, நெளிவு சுழிவுன்னு சொல்லுவாங்கள்ல, அது இவங்ககிட்ட குறைஞ்சிருக்கும். இவங்க கொஞ்சம் அப்படி அனுசரித்து போனாங்கன்னா மற்றவங்களோட ஆதரவை பெறலாம். இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃப்ரெண்ட்ஸு பார்ட்னர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி ஒன்பதாந்தேதி இந்த தேதியில் பிறந்தவங்கெல்லாம் இவங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. எக்காரம் முன்னிட்டு ஆறாம் தேதி இருக்கக்கூடாது. ஆறாம் தேதி கூட இவங்க சவாசம் வைக்கக்கூடாது. இந்த மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதி பிறந்தவங்கெல்லாம். அடுத்து வந்து நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் நாலாம் நம்பர்னால் என்ன? நாலாம் தேதி பதிமூணாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்ப்போம். தனுசு ராசியில் இவங்க வந்து ராகுவின் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க. மந்திரம் கால் மதி முக்கால்னு இருப்பாங்க. சரியா? இவங்க என்ன செய்கிறாங்கன்னு யாருக்கும் தெரியாது. சில நேரத்தில் இவங்கக்கிட்ட ஒரு ரகசியம் இருக்கும். அந்த ரகசியத்தை வாழ்நாள் முழுக்க வெளியே காட்ட மாட்டாங்க. அதோடய வாழ்ந்து முடிச்சிருவாங்க. எப்பயுமே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு நிலைப்பட்ட ரெண்டு நிலைப்பட்ட நிலைப்பில் இருப்பாங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிறவாங்க. எங்கே வேணாலும் அடாப்ட் ஆவாங்க, எப்படி வேணாலும் இருந்துக்கிடுவாங்க. சரியா? இவங்களை பற்றி புரிஞ்சிக்கவே முடியாது. அவனா இவன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. ச யதார்த்தவாதியாக இருப்பாங்க. அதான் யதார்த்தவாதினா என்ன? எல்லா சூழ்நிலையும் தன்னை அடாப்ட் ஆக்கி இருக்கிறது தான், பொருந்தி போகிறது. உணர்ச்சி வசப்பட்ட நபராகவும் இருப்பாங்க. கொஞ்சம் சென் சென்சிட்டிவாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க எண்ணங்கள் மற்றவங்கள்ட்ட இருந்து முற்றிலும் மாறுபட்டிருக்கும். அதாவது மற்றவங்ககிட்ட வந்து ரொம்ப வித்தியாசப்பட்டிருப்பாங்க. நடக்கிற விஷயத்தை முன்கூட்டியே அறிஞ்சிருவாங்க. இப்படி தான் நடக்கும், இந்த இந்த ஆள் இப்படி இப்படி தான் இருப்பான், இந்த விஷயங்கள் இப்படி நடக்கும்னு நடக்கவிருக்கிறத முன்கூட்டியே ஆரம்பிச்சிருவாங்க.
இவங்களை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அது பெரிய விஷயம். இவங்கக்கிட்ட வந்து இவங்களை புரிஞ்சிக்காமலே இவங்களை வந்து நிறைய பேர் விலகி விட்டு விட்டுட்டு போயிடுவாங்க. அதை நினச்சி இவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அந்த இது அமைப்பு பெற்றவர்கள் இவர்கள். இவங்க எப்படிப்பட்டவங்கன்னு மற்றவங்களுக்கு தெரியாது. அது ஒரு விஷயம். அதை மூடு மந்திரமாகவே இவங்க வாழ்க்கை போயிடும். இவங்களை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதாவது இவங்க வந்து அப்படி ஒரு அமைப்பாக இருப்பாங்க. இவங்களோட சொந்த பந்தம் கூட இவங்களை மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இந்த நாலாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு நாலு எண் நாலு ஆதிக்கம் கொண்ட தேதியில் பிறந்தவங்களை சொந்த பந்தம் கூட புரிஞ்சிக்க மாட்டாங்க, மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. இவங்களுடைய உயரம் வந்து அவங்களுக்கு தெரியாது. அனுமார் மாதிரி, அனுமாருடைய பலம் அனுமானுக்கு தெரியாது. அது மாதிரி நாலாம் தேதியில் பிறந்தவங்களோட பலம் வந்து அவங்களுக்கே சில நேரம் தெரியாது. அதுபோக மற்றவங்களும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் இவங்க வந்து எப்பயுமே வந்து ஒரு ரெகக்னேஷன் இல்லாமல் இருப்பாங்க, அங்கீகாரப்படாமலேயே இருந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இதில் சரியாக இருக்குது சார் அப்படி சொல்கிறவங்க கமெண்ட்ஸில் போடுங்க. நாலாம் தேதி பிறந்தவங்க. ஏன்னா நான் நிறைய பார்த்துருக்கேன், நாலாம் தேதி பிறந்தவங்க அப்படி தான் இருப்பாங்க, அனாதை ஆனந்தமாக தான் இருப்பாங்க. ஓகே, இருக்கட்டும். அடுத்து ஐந்தாம் தேதி. ஐந்தாம் தேதினா அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு. தனுசு ராசிக்கு வந்து இந்த வீடியோவை நான் கொஞ்சம் போடுறேன் நான். ஏன்னா ஃபுல்லாக அந்த பா அடுத்தடுத்து இந்த ஜோதிடத்தை பற்றியே போடுறது, பல பலங்களை பற்றி அதை பற்றி இதை பற்றி போடுறத காட்டிலையும் நியூமராலஜி பற்றி போடுறது ஓரளவு உங்களுக்கு இதாக தெரியும். ஏன்னா உங்கள் பிறந்த தேதிக்கு ஒரு பவர் இருக்குது. அதை வச்சு உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடவடிக்கைகள் இருக்குன்னு சொல்லி தான் இந்த வீடியோவை கொஞ்சம் எடுத்து போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். இதுக்கு முன்னாடி குரு பயிற்சிக்கு போட்டிருக்கிறேன். அடுத்து குரு தசாபதிக்கு போடணும், அதையும் போடுறதே நான். ராகு திசைக்கு போடுறேன். நிறைய நேரில் கேட்குறாங்க, ராகு திசைக்கு போடுங்க சார், சனி திசைக்கு போடுங்கன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக போடுறேன். அடுத்தடுத்து வருகின்ற வீடியோ காலங்களில் வீடியோ போடுறேன். சுயசா செக் அணுகுங்க, ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறேன். வாட்ஸ்அப்பில் கொடுக்குற நம்பரில் டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பதில் போடுவேன். இந்த ஐந்து எண் ஆதிக்கம் கொண்ட இதில் பிறந்தவங்க வந்து ஒரு வித்தைக்காரனாக இருப்பாங்க. எல்லாத்துலேயும் மல்டிபிள் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், சுதந்திரமாக இருப்பாங்க, ஃப்ரீ ஃப்ரீடமாக இருப்பாங்க, ஃப்ரீ பேர்டாக இருப்பாங்க. மற்றவங்ககிட்ட உடன்பட்டு போகணும் அப்படின்னு இருப்பாங்க. விட்டு கொடுத்து போகிறவன் கெட்டு போவதுன்னு சொல்கிற மாதிரி எல்லாத்துலேயும் விட்டு கொடுத்து போவாங்க. எண் ஐந்து ஆதிக்கம் கொண்ட பிறந்தவங்க வந்து எட்டாம் நம்பர் ஆளு கூட நல்லபடியாக இருக்கலாம். ஏன்னா ஐந்தாம் நம்பருங்கிறது வந்து புதனுடைய ஆதிக்கம் உள்ள நம்பர், புதன். அதனால் இவங்க வந்து எட்டாம் நம்பரில் கோஆர்டினேஷன் ஆகலாம். ஆறாம் நம்பர் ஆளுகிட்ட நண்பர் இருக்கலாம். அதுபோக நாலாம் நம்பர் ஆன ஆளுகிட்ட நண்பர்களாக இருக்கலாம். நாலு எட்டு ஆறு இந்த நண்பர் இந்த எண்ணில் பிறந்தவங்க கூட இவங்க வந்து பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். மற்றபடி டீலிங் வச்சுக்கலாம். ஓகே, கொஞ்சம் புத்திசாலியாக இருப்பாங்க, சரியாக காரியக்காரனாக இருப்பாங்க. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டாங்க. நல்ல ஒரு கழுவுற மண்ணில் நல்ல ஒரு மண்ணாக இருப்பாங்க. இந்த அஞ்சாம் தேதி பிறந்தவங்க.
அடுத்து ஆறாம் தேதி எண் ஆதிக்கம் ஆறு ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலில் பிறந்தவங்க அலங்கார பிரியனாக இருப்பாங்க, ஆடம்பரம் இருக்கும், எப்படினாலும் சொகுசு வாழ்க்கையில் வாழ நினைப்பாங்க, கலா ரசிகனாக இருக்கும், பெண்களுக்கு பிடித்தமானவனாக இருப்பாங்க. நல்ல ஒரு இதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த லவ்விய உலகத்தில் இந்த வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு பரிபூர்ணமாக பிறந்தவங்க இவங்க தான். மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து சென்சிட்டிவாக இருப்பாங்க. இவங்க நேர்மை மற்றவங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க. எல்லாத்துக்கிட்ட நல்ல அன்புடன் பாசத்துடன் பிரியத்துடன் பழகுவாங்க. ரொம்ப அதிகமாக சிந்திப்பாங்க. அதனால் அன்பால் அனைத்தையும் சாதிப்பாங்க. நல்ல ஒரு விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இவங்க வந்து இவங்களுக்கு பிடித்தவர்கள் யார் அப்படி பார்த்தோம்னா ஐந்தாம் ஐந்தாம் தேதி பிறந்தவங்களை இவங்களுக்கு பிடிக்கும். சரி, ஐந்து என்ன ஐந்து ஆதிக்கம் கொண்டவர்கள், எண் எட்டு ஆதிக்கம் கொண்டவர்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடித்த நண்பர்களாக இருப்பாங்க. எக்காரம் முன்னிட்டும் மூணாம் நம்பரில் ஆதிக்கம் கொண்டவர்கள் கூட இவங்க சவாசம் வைக்கக்கூடாது. இந்த ஆறாம் எண் ஆதிக்கம் கொண்ட நண்பர்கள், சரியா, ஆறாம் எண்ணில் பிறந்தவங்க வந்து மூணாம் நம்பர் சவாசத்தை வச்சுக்கக்கூடாது. ஓகே, இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் இருக்குங்க. இதை வந்து இன்னொரு நாள் சொல்கிறேன் நான். ஏன்னா நியூமராலஜிலே வந்து கிரகங்களுடைய ஆதிக்கம் இருக்குது, நட்பு பகை சமம் இதெல்லாமே நிறைய இருக்குது. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஏழு எண் ஏழு ஏழு பதினாறு இருபத்தஞ்சு இவங்க வந்து ஒரு அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிப்பாங்க. சரியா, அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிப்பாங்க. ரொம்ப ஒரு முதிர்ந்த நிலையில் இருப்பாங்க. எதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. பிரச்சனைகளெல்லாம் பேசி பேசி தீர்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. எல்லா பிரச்சனைக்குமே இங்கே தீர்வு உண்டுன்னு நினைக்கிறவங்க, பொறுமையாக இருக்கிறவங்க. அதே மாதிரி யாருக்குமே நல்லது செய்வாங்க. திருப்பி அவங்க செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா யோசிக்க மாட்ட மாட்டாங்க. பாத்திரம் அறியாமல் பிச்சை போடுவாங்க. அந்த அமைப்புக்கு சொந்தக்காரர்கள். மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்பாங்க, அது பெரிய விஷயம். சரியா, மற்றவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்பாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சமாளிக்கும் திறமை இருக்கும், கேப்பபிள் பர்சனாக இருப்பாங்க. கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க ஏழு பதினாறு இருபத்தஞ்சு ஞானகாரகன் கேதுவின் ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எல்லாத்துக்குமே வந்து ஒரு வழி மட்டும் இருக்கும். இயல்பு நிலைக்கு அப்பாற்பட்டிருப்பாங்க, இதுவும் கடந்து போன்னு இருப்பாங்க. சரியா, அந்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள். இவங்களுக்கு வந்து யார் யார் சார் பிடிக்கும் அப்படின்னு பார்த்தா நாலாம் நம்பரில் பிறந்தவங்க பிடிக்கும். அடுத்து வந்து எட்டாம் நம்பரும் பிடிக்கும், ஒன்பதாம் நம்பரும் பிடிக்கும். சரியா, இந்த தரவரிசைப்படி இவங்க வந்து நட்பு வச்சுக்கிருவாங்க. நாலு ஒம்பது எட்டு. அடுத்து எட்டாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க எட்டு பதினேழு இருபத்தாறு இந்த டேட்டில் பிறந்தவங்க கூட்டுத்தொகை எட்டு வரும். சனி பகவானுடைய ஆதிக்கம். இவங்க வந்து எப்பயுமே வந்து ஆன்மீக பற்று இருக்கும். பழசை நினச்சி பேசுவாங்க, பழசை மறக்க மாட்டாங்க. பழைய விஷயங்களை ரொம்ப ஞாபகப்படுத்தி பேசுவாங்க. சென்சிட்டிவாக இருப்பாங்க, சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. அது மாதிரி எதிர்மறை தாக்குதலும் இருக்கும். மனதில் சில நேரங்களில் வந்து எதிர்மறையாகவும் நினைப்பாங்க, தாழ்வு மனப்பான்மையும் இருக்கும்.
இவங்களோட ஜனன ஜாதக லக்கண அமைப்பு சரியில்லைன்னா மனதுக்குள்ளே வந்து விரோதம், குரோதம், நயவஞ்சகம், குள்ளநெறித்தனம் எல்லாமே அதுவும் இருக்கும். சரியா? ரெண்டு மாறுபட்ட நிலையில் இருப்பாங்க. இப்படித்தான் இவங்களை ஜஸ்டிஃபை பண்ண முடியாது. சரி, எப்படி இருக்காங்க பார்ப்போம். பயணம் அதிகமாக இருக்கும், பிரயாணம் இருக்கும், அலைச்சலே இருந்துட்டு இருப்பாங்க. எதையும் வெளிப்படையாக பேசிடுவாங்க, தேங்காய் உடைச்ச மாதிரி படக்குன்னு பேசிடுவாங்க. அதனால் மற்றவங்களை இவங்களுக்கு பிடிக்காது. எதையும் ஓப்பன் பேசிடுவாங்க, மனத்தில் ரகசியம் இருக்காது. அதே மாதிரி இவங்க வந்து எதுக்கு ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்க, தான் சொல்கிறதுக்கு வந்து ஒரு முன்னுரிமை கொடுப்பாங்க, தான் சொல்கிறதான் சரின்னு அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட்டில் இருப்பாங்க. இவங்களுடைய எண்ணங்கள் வந்து மற்றவங்களோட வித்தியாசமாக இருக்கும். இவங்களுடைய சிந்திக்கிற திறனும் வித்தியாசமாக இருக்கும். சரியா? ஒரு மாறுபட்ட கோணத்திலிருந்து சில காரியங்களை பண்ணுவாங்க. இவங்களுக்கு பிடித்த தேதியில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களுக்கு பார்ட்னராக வர்றவங்க, கோஆர்டினேட் பண்ணுறவங்க பார்த்தோம்னா ஆறாம் தேதி, ஐந்தாம் தேதி, நாலாம் தேதி இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நல்லா சூட் ஆவாங்க. நாலு, ஆறு, ஐந்து இவங்கெல்லாம் எட்டாம் தேதி பிறந்தவங்க கிட்ட நல்லபடியாக இருப்பாங்க. ஏழாம் தேதி ஓரளவு மேட்ச் ஆகும். அடுத்து ஒம்பது, எண் ஒம்பது, பதினெட்டு, இருபத்தேழு இந்த தேதியில் பிறந்தவங்க, ஒம்பது, பதினெட்டு, இருபத்தேழில் பிறந்தவங்க. இவங்க வந்து கொஞ்சம் வந்து நேர்மையாக இருப்பாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, அநியாயத்தை தட்டி கேட்பாங்க, கொஞ்சம் படபடப்பாகவும் இருப்பாங்க, நல்லா ஆசபாசமாக இருப்பாங்க, ரசபாசமாக இருப்பாங்க, தேனி மாதிரி சுற்றிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க. ஸ்ட்ரக்சர் வைஸ் நல்லா இருப்பாங்க, பார்க்க நல்லா கட்டழக மாதிரி இருப்பாங்க. இவங்க வந்து விசுவாசமாகவும் இருப்பாங்க. சரியா? விசுவாசமாகவும் இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும், இறை வழிபாடு நல்லா இருக்கும். தான் நினைக்கிறத எல்லாத்தையும் பெறுவாங்க. என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே அடையணும்னு ஆசைப்படுவாங்க. அதை பெரு அதையும் அச்சீவ் பண்ணிடுவாங்க, ரீச் பண்ணுவாங்க. அதை மனம் என்ன சொல்கிறத கேட்பாங்க. மனம் சொல்கிறதுபடி தான் இவங்களோட செயல்பாடு இருக்கும். இவங்க வந்து மற்றவங்களுக்கு வந்து ஒரு லீடராக இருப்பாங்க. சரியா? இவங்க வழியில் ஒரு பத்து பேர் பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். அந்த அமைப்பு சொந்தக்காரர்கள், செவ்வாயோட ஆதிக்கம் உள்ளவர்கள், ஆளுமை அதிகாரம் உள்ளவர்கள். சரியா? சேனாதிபதினு சொல்கிறோம்ல, தளபதி அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க ஒரு டீமுக்கு வந்து தலைமை ஏற்று தளபதி தலைமை ஏற்று நடத்துறதுக்கு தகுதியானவர்கள். தலைவன் கிடையாது, தலைமை ஏற்று நடத்துறதுக்கு, டீமை வழி நடத்துறதுக்கு கெட்டிக்காரர்கள். இவர்களுக்கு வந்து பார்ட்னர் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த பிறந்த தேதி அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று, ரெண்டு, மூணு இந்த தேதியில் பிறந்தவர்கள் வந்து இவர்களுக்கு ரொம்ப கெட்டிக்காரனாக இருப்பாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, ஏழாம் நம்பரை கூட எடுத்துக்கலாம். சரியா? ஏழாம் நம்பரையும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த தேதியில் பிறந்தவர்கள், இந்த கூட்டு எண்ணில் பிறந்தவர்கள் ஒன்று, ஏழு, ஒம்பது, ஒன்று, ரெண்டு, மூணு, ஏழு. சரியா? அந்த ஆர்டரில் பிறந்தவர்களுக்கு இவங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க, பார்ட்னராக இருப்பாங்க. ஓகே நேயர்களே, இந்த வீடியோ பதிவு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குன்னு தெரியல. நான் வந்து இதை கொஞ்சம் போடணும், வித்தியாசமாக இருக்க போடணும் தான் போட்டிருக்கிறேன். பார்ப்போம் வீஸ் எவ்வளோ போதும் பார்ப்போம். அடுத்து வந்து உங்களுக்கு வேத ஜோதிடத்தை பற்றி அடுத்த கருத்துக்கள் சொல்கிறேன். அடுத்த வீடியோ போடுறேன், தசாபத்தி போடுறேன், கிரக பயிற்சியை போடுறேன். செவ்வாய் பயிற்சி ஆறாறு முப்பத்தொன்னாந்தேதி. அதுபோக சுக்கிரனும் வந்து பயிற்சி ஆறாரு, நாளைக்கு பயிற்சி ஆறாரு பதினேழாந்தேதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு, அஸ்தமனமாகி போகிறாரு. அதுக்கடுத்து முப்பதாம் தேதி புதனும் பயிற்சியாக போகிறாரு. ராசிநாதன் அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறாரு ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும். ராசிக்கு பாக்கியாதிபதி சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல அருமையாக இருக்கிறாரு ரிஷபத்தில். நல்ல விஷயம். இப்போதைக்கு சூரியன் தான் வந்து தனுசு ராசிக்கு ரொம்ப ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. சூரியனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, புதனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. இதை மிகப்படுத்தி இதை பெருசுப்படுத்தி ஒரு வீடியோ போடுறேன். இந்த அமைப்புக்காக ஒரு வீடியோ போடுறேன். இந்த புதன் சூரியனுடைய நிலைமை இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்குது, அடுத்து வருகின்ற காலங்கள் எப்படி இருக்குன்னு தனியாக ஒரு வீடியோ பதிவு போடுறேன். ஏன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஆதிபத்தியம் காரகத்துவம் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.